வணக்கம் ஐயப்ப பக்தர்களே, சாமி சரணம் ஐயப்பா. Welcome to my channel Aravind Gowri. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருமுடினா என்ன, இருமுடிக்கு தேவையான ஜாமான்கள் என்னென்ன, இருமுடி கட்டும் போது யாரெல்லாம் இருக்கலாம், யாரெல்லாம் இருக்கக்கூடாது, யாரெல்லாம் இருப்பாங்க, வீடு எப்படி சுத்தமாக வைக்கணும், கோயிலில் கட்டலாமா இல்லை வீட்டில் கட்டலாமா போன்ற சந்தேகங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இருமுடி கட்டுறதும் இருமுடிக்கு தேவையான பொருட்களும். ஐயப்பன்னா நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது இருமுடி தாங்க. ஐயப்ப வழிபாட்டில் இது மிகவும் முக்கியமானது, புனிதமானதும் கூட. ஐயப்ப பக்தர்கள் உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி மன உருகி ஐயப்பனை வேண்டும் பக்தர்களுக்கு ஐயனின் திருமேனி அபிஷேகத்துக்கு நெய்யும் பூஜை பொருட்களும் கட்டி சுமந்து தங்களது வீட்டிலிருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்றது தான் இருமுடி. கட்டு கட்டு இருமுடி கட்டு, இருமுடி கட்டு சபரிமலைக்குங்கிற பாட்டு கூட இருக்குங்க. ஆக இந்த புனிதமான இருமுடியை நம்ம வீட்டில் வச்சும் கட்டலாம், கோயில்லையும் வச்சு கட்டலாம். வீட்டில் வச்சு கட்டும்போது அந்த சபரி வாசனையை நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வான்னு அர்த்தம் இருக்குது. அப்படி தான் பெரியவங்களும் சொல்லுவாங்க. ஐயப்பன் ஒளியே இந்த வீடு ஃபுல்லாகவே வீசுங்க. இப்போ உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் இருமுடி கட்ட போகிறீங்கன்னா வீடு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஐயப்பனை நல்லா பூ மாலைலாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு நெய் விளக்கேற்றி ஐயப்பன் முன்னாடி வச்சிடணுங்க. குருசாமி வீட்டுக்கு வரக்கு முன்னாடி குருசாமிக்கு நீங்கள் பாத பூஜை பண்ணணும். பாத பூஜை பண்ணதுக்கப்புறம் குருசாமியை வாங்க குருசாமி அப்படின்னு சொல்லி நீங்கள் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணுங்க. குருசாமி வீட்டுக்குள்ளே வந்தோடனே பூஜை பூஜையை ஆரம்பிச்சிருவார். ஐயப்ப பக்தர்கள்லாம் வந்து பஜனை பாடல்கள் பாடுவா பாடுவாங்க. இருமுடி கட்ட போகிறவங்க குருசாமி பக்கத்தில் ஐயப்பன் படத்துக்கு முன்பு உட்கார வேண்டும். தேங்காயில் வந்து நெய் நிறைக்க தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா சாமியே சரணமையப்பா சாமியே சரணமையப்பான்னு சொல்லிட்டு நல்லா சாமியை ந மன நிறைவாக ஃபுல்லாக வேண்டிக்கிட்டு நீங்கள் நெய் நிரப்ப ஆரம்பிக்கணும். நெய் நிறைச்சதுக்கப்புறம் அதை மூடி சந்தனம் குங்குமம் பூசி ஒரு சிறிய பையில் வைப்பார்கள். அந்த இருமுடி பை நிறையா பார்த்தோம்ல, அதில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the பையில் வச்சுருவாங்க. அதில் காணிக்கை பணமும் அன்னதானத்துக்கு சிறிதளவு அரிசியும் வைக்கப்பட்டிருக்கும். வீட்டில் யாராவது நெய் நிறைக்க விரும்பினால் அவர்களுக்கு நெய் நிறைத்து கொள்ளலாம். மற்ற சிறு பையில் பூஜை பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும். இப்போ தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது அந்த இருமுடி பையில் என்னென்ன ஜாமான் இருக்குன்னு பார்ப்போம். மஞ்சள் பொடி, பன்னீர், தேன், சந்தன விலைகள், குங்குமம், விபூதி, ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, முந்திரி, கல்கண்டு, அச்சு வெல்லம், அவல், பொரி, கடலை, மிளகு, கல்லுப்பு, எலுமிச்சம்பழம், வெற்றிலைப்பாக்கு, பாசிப்பருப்பு, வளையல், கண்ணாடி, சீப்பு, ரவுக்கத்துணி எல்லாம் இடம்பெற்றிருக்கும். இருமுடினா ரெண்டு முடி. இப்போ முன்முடி பின்முடி. அந்த முன்முடி பின்முடியில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். முன்முடியில் அதாவது முன்பக்கம் இருக்க க இருக்கிற கட்டில் நெய், தேங்காய் மற்றும் பூஜை பொருட்களை வச்சு கட்டியிருக்கணும். பின்னாடி இருக்க முடியில் சபரிமலை தரிசனம் முடிச்சுட்டு திரும்பும்போது பதினெட்டாம் படியில் ஒரு தேங்காய் உடைக்கணும். வீட்டுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் உடைக்கணும். மாலை அணிந்தவருக்கு தேவையான பொருட்களும் வச்சு அதில் கட்டுவாங்க. அதை அது வந்து இந்த பின்முடியில் இருக்கும். இதுதாங்க அந்த இருமுடி. இந்த ஃபோட்டோவில் வருது பாருங்கள், முன்முடி பின்முடி. முன்னாடி இருக்கிறதுல வந்து முன்முடி ஜாமான், பின்னாடி இருக்கிறதுல வந்து பின்முடி ஜாமான் வச்சுருப்பாங்க. இதுக்கு பேர் தான் இருமுடி.
அந்த காலத்தில் வசதி வாய்ப்பு அதிகமாக இல்லாததுனால வந்து இப்போ ஹோட்டல் மாதிரிலாம் அதிகமாக இல்லாதனால அந்த காட்டு வழி பாதையில் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் கொண்டு போவாங்க. அந்த பின்முடியில் வந்து சமையலுக்கு தேவையான பொருள் அரிசி அது போன்ற விஷயத்த வச்சுருப்பாங்க. ஏன்னா காட்டு காட்டில் வந்து சோறு பொங்கி சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதுபோக அரிசி, அதுபோக தேவையான தின்பண்டமும் வச்சுருப்பாங்க. சப்போஸ் போகிற இடத்துல பசிச்சிச்சின்னா அதை வந்து பகுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இருமுடி கட்டினதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேர் பண்ணலாம் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணுறது வந்து சிறந்த தானம். இருமுடி கட்டி முடித்தோடனே குருசாமி உங்கள் தலையில் வைக்கிறதுக்கு முன்னாடி குருசாமியோட பாதத்தை நல்லா தொட்டு வணங்கிருங்க. நம்ம தலையில் இருமுடியை சுமந்ததுக்கப்புறம் வீட்டு வாசலில் ஒரு தேங்காய் அடிச்சுட்டு திரும்பி பார்க்காம அப்படியே தலையில் இருமுடி கட்டும் மனசில் ஐயப்பன் நினைவுமாக அப்படியே புனித யாத்திரையை நாம் தொடங்க வேண்டியதாங்க. இதுதான் இருமுடி கட்டு. இருமுடி கட்டில் உள்ள விஷயங்கள், பொருட்கள், அதோட ரகசியங்கள். இந்த மாதிரி நம்ம வருஷம் வருஷம் விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு போய் ஐயப்பனை தரிசிக்கும் போது நமக்கு சகல ஐஸ்வர்யமும் அதிகரித்து ஆண்டவனோட நூறு சதவீதம் அருள் நமக்கு கிடைக்குங்க. அதுதாங்க அந்த இருமுடியில் இருக்க ரகசியம். இருமுடியை நம்ம கோயிலில் வச்சு கட்டலாம். கோயிலில் வந்து ஐநூறுலேருந்து எழுநூறுவா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. அதை நீங்கள் வந்து தகுந்த ஆலோசனையோட யார் எந்த கோயிலில் நீங்கள் வந்து ஐயப்பனை வழிபடுறீங்களோ உங்கள் வீட்டு பக்கத்தில் கோயிலில் அந்த கோயிலில் இருக்க குருசாமிகிட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் இருமுடி கட்டிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்னொரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சாமி சரணம் ஐயப்பா. எல்லோரும் நல்லபடியாக இருமுடி கட்டி சபரிமலைக்கு சென்று வாங்க. சாமி சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.